ஓம் சரவணபவாய.
ஓம் முருகா சரணம். வாழ்க வளமுடன். வெற்றிவேல் முருகனுக்கு ரோகரா. நாம் இப்பொழுது கந்தசஷ்டி பெருவிழாவை நாம் ஆறுபடை அழகனின் ஒவ்வொரு படைவீடாக கொண்டாடி கொண்டு வருகிறோம். முதலில் திருப்பரங்குன்றம் படைவீடில் கொண்டாடிவிட்டோம். இரண்டாவது படைவீடான திருச்செந்தூரிலும் கொண்டாடிவிட்டோம். மூன்றாவது படைவீடான பழனியிலும் மிக சிறப்பாக கொண்டாடிவிட்டோம். நான்காவது படைவீடான சுவாமிமலை தன்னி சுவாமி குருநாதன் சுவாமிமலையிலும் கொண்டாடிவிட்டோம். ஐந்தாவது படைவீடான இப்பொழுது திருத்தணியில் கொண்டாட வந்துள்ளோம். அப்பன் முருகனருளால் கந்த சஷ்டியில் அனைவருக்கும் சகல செல்வங்கள் பெறுவதற்கே இப்பதிவினை அப்பன் முருகனருள் பெற்று இந்த வார்த்தைகளை அப்பன் முருகனருளால் பதிவு செய்கின்றேன். இதை ஸ்லோகமாகவோ இல்லை மந்திரமாகவோ இல்லை பாடலாகவோ நாம் பாடி அப்பனை பரவசப்படுத்தி நாமும் இந்த விழாவில் சிறப்புற்று வாழ்வாங்கு வாழ அப்பன் முருகன் அருள் கந்தக்கடவுள் அருள் கிடைப்பதற்கு இப்பதிவினை ரவி முருகன் பதிவு செய்கின்றேன். மக்கள் நலம் கருதி. ஓம் முருகா சரணம். ஓம் முருகா சரணம். அமிர்தவல்லி சுந்தரவல்லி தேவமங்கை, அமிர்தவல்லி சுந்தரவல்லி தேவமங்கை, கலியுக வரதன் கந்த கடவுளுடன். அமிர்தவல்லி சுந்தரவல்லி தேவமங்கை, கலியுக வரதன் கந்த கடவுளுடன். தணிகை மலையில் இருமணம் கொண்டு, தணிகை மலையில் இருமணம் கொண்டு, சிவ சுப்பிரமணியன் திரு தணிகை தன்னில். தணிகை மலையில் இருமணம் கொண்டு சுப்பிரமணியன் திரு தணிகை தன்னில். தணிகை மலையில் இருமணம் கொண்டு சுப்பிரமணியன் திரு தணிகை தன்னில். அமிர்தவல்லி சுந்தரவல்லி தேவமங்கை, கலியுக வரதன் கந்த கடவுளுடன். அமிர்தவல்லி சுந்தரவல்லி தேவமங்கை, கலியுக வரத கந்த கடவுளுடன். தெய்வ யானை வள்ளியுடன் திருமண கோலத்துடன், தெய்வ யானை வள்ளியுடன் மணக்கோலத்துடன், திக்கெட்டும் திகழும் திருத்தணியில். தெய்வ யானை வள்ளியுடன் மனம் கொண்டு, தெய்வ யானை வள்ளியுடன் திருமண கோலத்துடன், திக்கெட்டும் திகழும் திருத்தணியில். அமிர்தவல்லி சுந்தரவல்லி தேவமங்கை, கலியுக வரதன் கந்த கடவுளுடன் அமிர்தவல்லி சுந்தரவல்லி தேவமங்கை கலியுக வரதன் கந்த கடவுளுடன் திக்கெட்டும் திகழும் திருத்தணியில் தெய்வ யானை வள்ளியுடன் திருமணம் கோலம் கொண்டு அமிர்தவல்லி சுந்தரவல்லி தேவமங்கை கலியுக வரத கந்த கடவுளுடன் திருமுருகன் திருவருள் அருள்கின்றான். திருமுருகன் திருவருள் அருள்கின்றான். இல்லம் செழிக்க நலம் தந்திடவே திருமுருகன் திருவருள் அருள்கின்றான். இல்லம் செழிக்க நலம் தந்திடவே அமிர்தவல்லி சுந்தரவல்லி தேவமங்கை கலியுக வரத கந்த கடவுளுடன் நாளும் நலங்கள் தந்திடவே, நாளும் நலங்கள் தந்திடவே இல்லறம் செழிக்க அருள் செய்கின்றான். நாளும் நலங்கள் தந்திடவே இல்லறம் செழிக்க அருள் செய்கின்றான். அமிர்தவல்லி சுந்தரவல்லி தேவமங்கை கலியுக வரத கந்த கடவுளுடன் காவடிகள் பாடி ஆடும் இடமாகும். காவடிகள் பாடி ஆடும் இடமாகும். பக்தர்கள் மலை மீது கூடும் இடமாகும். காவடிகள் பாடி ஆடுமிடம், காவடிகள் பாடி ஆடுமிடம், பக்தர்கள் மலை மீது கூடுமிடம். காவடிகள் பாடி ஆடுமிடம், பக்தர்கள் மலை மீது கூடும் இடம். அமிர்தவல்லி சுந்தரவல்லி தேவமங்கை கலியுக வரதன் கந்த கடவுளுடன் அமிர்தவல்லி சுந்தரவல்லி தேவமங்கை கலியுக வரத கந்த கடவுளுடன் காவடிகள் பாடி ஆடுமிடம், பக்தர்கள் மலை மீது கூடுமிடம். ஆடல் அரசனின் திருச்செல்வன், ஆடல் அரசனின் திருச்செல்வன், தணிகையாளும் திருத்தணிகை வேலன். ஆடும் அரசனின் திருச்செல்வன், ஆடல் அரசனின் திருச்செல்வன், தணிகையாளும் திருத்தணிகை வேலன். அமிர்தவல்லி சுந்தரவல்லி தேவமங்கை கலியுக வரத கந்த கடவுளுடன் தணிகை மலையில் இருமனம் கொண்டு சுப்பிரமணியன் திருத்தணிகை தன்னில், தணிகை மலையில் இருமனம் கொண்டு சுப்பிரமணியன் திருத்தணிகை தன்னில். ஓம் முருகா சரணம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. தணிகை ஆளும் சுப்பிரமணிய சுவாமிக்கு அரோகரா. வள்ளி தெய்வானை மலம் கொண்டு அங்கு அருள்பாலிக்கும் சுப்பிரமணிய சுவாமிக்கு அரோகரா. இந்த கந்தசஷ்டி பெருவிழாவில் நாம் திருத்தணியில் சிறப்பாக கொண்டாடினோம். அப்பன் முருகனருளால் கந்த சஷ்டியில் அனைவருக்கும் சகல செல்வங்களும் பெற்று வளமுடன் நலமுடன் வாழ வையக மக்கள் நலன் கருதி திருத்தணிகை ஐந்தாம் படைவீடான திருத்தணிகையில் அப்பன் அருள் அனைவருக்கும் கிடைக்க இப்பதிவினை அப்பன் முருகனருளால் ரவிமுருகன் பதிவு செய்துள்ளேன். ஓம் முருகா சரணம். வாழ்க வளமுடன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வீரவேல் முருகனுக்கு அரோகரா. சக்திவேல் முருகனுக்கு அரோகரா. பொன்னை சக்தி பாலனுக்கு அரோகரா. மண்ணாளும் நாயகனுக்கு அரோகரா. மகேசன் மகனுக்கு அரோகரா. ஓம் முருகா சரணம். ஓம் முருகா சரணம். ஓம் முருகா சரணம். ஓம் முருகா சரணம் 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 சரணமே. சண்முகா சரணம் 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 சண்முகமா சரணமே சரணமே சரணமே. ஓம் முருகா சரணம் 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 சரணமே.